இன்று நாம் வாழும் வாழ்க்கை முறையை பின்னவீனத்துவ வாழ்க்கை முறைன்னு சொல்லலாம். அதன்படி எதுக்கும் எந்த விதமான திட்டவட்டமான வரையறையும் கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கடந்த காலத்தில் நாம் எப்படி வாழணுங்கிறத மதங்கள், அவை உண்டாக்கும் விழுமியங்கள் போன்றவை கற்றுக் கொடுத்தன. நம்ம அப்பா எப்படி வாழ்ந்தாங்களோ அதன்படி நாம் வாழ்வோம். அதன்படியே நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். இப்படி வாழையடி வாழையாக ஒரே மாதிரியான வாழ்க்கை முறையை வாழ்ந்து வந்துக்கிட்டு இருந்தோம். ஸோ தொழிற்புரட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் நவீனத்துவம் உருவானது. அது வரைக்கும் நம்ம எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா கிராமங்கள்ல இருந்துட்டு விவசாயம் செஞ்சுக்கிட்டு மரபான ஒரு வாழ்க்கை முறையை ஒவ்வொருத்தரும் என்ன தொழில் அவங்களுக்கு தரப்பட்டதோ அந்த தொழிலை அப்படியே செஞ்சுக்கிட்டு அப்படியே வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ நவீனத்துவம் உருவான உடனே தொழிற்சாலைகள் போன்றவை உருவாகின. அதை அந்த தொழிற்சாலையில் வேலை செய்வதற்கு ஆட்கள் தேவைப்பட்டாங்க. அதற்கேற்றபடி கல்வி அமைப்புகள் உருவான. ஸோ நம்ம மரபாக என்னென்ன செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தோமோ அதையெல்லாம் கைவிட்டு நமக்கு பிடிச்ச கல்வியை கற்று நமக்கு பிடிச்ச வேலையை செய்வதற்கான வாய்ப்புகள் கிடச்சிச்சு. அது நவீனத்துவம் ஏற்படுத்திய மாற்றம். இப்போது நாம் வந்து என்னைக்கு கல்விக்காக, வேலைக்காக, இல்லை வேறு தேவைகளுக்காக நம்ம பாரம்பரியமான நாம் வாழ்ந்து இருந்த வாழ்க்கை முறை, அந்த வீடு, குடும்ப அமைப்பு போன்றவற்றிலிருந்து விலகி புதிதாக வேறு இடத்துக்கு புலம்பெயர்ந்து செல்கிறோமோ அப்போது நாம் நவீனத்துவ வாழ்க்கைக்கு மாறணும்னு சொல்லலாம். ஸோ பெரும்பாலும் அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா எல்லாரும் வந்து ஒரு கிராமத்துலேருந்து ஒரு நகரம் இல்லை மாநகரத்துக்கு புலம்பெயர்ந்து சென்றிருப்போம். அதன்படி நாம் எல்லோருமே கிட்டத்தட்ட ஒரு நவீன மனிதர்களாக மாறிட்டோம். அதில் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்ம கிராமங்களில் ஒரே இடத்துல நீண்ட நாள் வாழ்ந்தபோது நம்ம ஒவ்வொருவருக்குமே நாம் யாருங்கிற ஒரு அடையாளம் இருந்தது. அது பெரும்பாலும் சாதி போன்ற அமைப்புகளின் மூலமாக உருவாக்கப்பட்டதுன்னு. அதில் அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள் இருக்குது. இருந்தாலும் ஒரு ஒரு தெளிவு இருந்தது. திட்டவட்டமாக இவர் அவர், இவர் இப்படிப்பட்டவர் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருந்தது. அதனால் வாழ்க்கை சிக்கலாக இருந்தாலும் ஒரு மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா பெரிய குழப்பம் இல்லாமல் சென்று கொண்டிருந்தது. ஆனால் நம்ம நவீனத்துவத்துக்குள்ளே நுழைந்த உடனே வாழ்க்கை சிக்கலாக தொடங்குச்சு. ஏன்னா நம்ம கூட வேலை செய்கிறவர் யாருன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம வேலை செய்யும்போது அவர் அங்கே சந்திக்கிறோம், அவ்வளவுதான். அவரோட பின்புலம் என்ன, அவர் எங்கேருந்து வந்திருக்காரு, அவர் எப்படிப்பட்ட மனிதர்னு முழுசாக நம்மளுக்கு தெரியாது. பேருந்தில் நாம் பயணம் செய்யும்போது கூட வருவர் யாருன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ நவீனத்துவத்துக்குள்ளே நாம் புகுந்த உடனேவே நமக்கு குழப்பங்கள் உருவாக தொடங்கின, வாழ்க்கை சிக்கலாக தொடங்குச்சு. இப்போது அதனுடைய அடுத்த கட்டம்தான் பின்னவீனத்துவம். இன்று வந்து யார் எப்படி வேணாலும் வாழலாங்கிற சூழல் ஏற்பட்டது பிறகு இப்படி தான் வாழணும்னு யாரும் கட்டாயப்படுத்துறது கிடையாது. இப்போ நவீனத்துவம் இருந்த போதும் கூட, அந்த நவீனத்துவம் வந்து ஒரு மரபான பின்புலம் இருந்தது அதுக்கு. நம்ம அப்பவும் வந்து வேலைக்கு போவோம். வேலைக்கு போகும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்மளை தகவமைத்துக் கொள்வோம். ஆனால் வீடு, குடும்பம் அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரபான பின்னணியில் அமைஞ்சிருக்கும். ஸோ அப்போ நம்மளுக்கு ஒரு தொடர்ச்சி இருந்துட்டு இருந்தது, ஒரு பிடிப்பு இருந்துக்கிட்டு இருந்தது. இப்போ பின்னவீனத்துவம் உருவானதுக்கப்புறம் அதுவும் போச்சு சுத்தமாக. ஏன்னா இப்போ வீடுன்னு இருந்ததுன்னா நம்மளுக்கு இந்த விதமான சாப்பாடு, உடை அதெல்லாம் ஒரு அட்லீஸ்ட் அதன் மூலமாக ஒரு தொடர்ச்சி இருந்துட்டு இருந்தது. இப்போ பின்னவீனத்துவம் போது ஒரு குடும்பத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் பிரிஞ்சு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பக்கம் இருக்கோம். அப்போது ஒவ்வொருவரும் வெவ்வேறு விதமான வாழ்க்கை முறையை மேற்கொள்கிறோம். அதற்கேற்றபடி உணவு பழக்கம், உடை எல்லாமே மாறுது. அப்புறம் இதை தவிர இன்று வந்து ஊடகங்கள் போன்றவை கூடிய பிறகு நம்ம வாழ்க்கை முறையை தவிர பல புதிய வாழ்க்கை முறைகள், பண்பாடுகள், விழுமியங்கள் போன்றவை பற்றின புரிதலும் நம்மளுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ ஒருத்தர் யார் வேணாலும் எப்படி வேணாலும் வாழலாங்கிற மாதிரியான நிலை ஏற்பட்டாச்சு. ஸோ அதுதான் உண்மையில் பின்னவீனத்துவம். இப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா அது ஒரு பின்னவீனத்துவ படம். இந்த ஒரு படம், இதில் ஏதாவது புரிஞ்சிக்க முடியுதா? புரிஞ்சிக்க முடியும், புரிஞ்சிக்க முடியாமல் போகலாம், தெளிவாக இருக்கலாம், குழப்பங்கள் இருக்கலாம், எதையும் திட்டவட்டமாக சொல்ல முடியாது. உண்மையில் அதுதான் பின்னவீனத்துவம். ஒரு புரிஞ்ச மாதிரியும் இருக்கும், புரியாத மாதிரியும் இருக்கும். அது வாழ்க்கையும் அப்படிதான் இருக்குது. வாழ்கிற மாதிரியும் இருக்கும், வாழ முடியாதபடியும் இருக்கும், குழப்பமாகவும் இருக்கும், தெளிவாகவும் இருக்கும். ஸோ யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதுதான் இப்படிதான் எதையுமே சொல்லவே முடியாது. அப்படிதான் அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த பின்னவீனத்துவ வாழ்க்கை முழுக்க முழுக்க தனிநபரை சார்ந்தது. இங்கே குடும்பத்தோட கட்டுப்பாடு யாருக்கும் கிடையாது, மரபு சுத்தமாக கிடையாது. அப்போ எப்படி வாழ்வது? அப்போ ஒருவர் தான் தானாக தான் தேர்ந்தெடுக்கணும். தன்னோட வாழ்க்கையை இந்த படம் மாதிரி உருவாக்கிக்கலாம், இல்லை இதை போன்ற வேற ஒரு படம் மாதிரியும் உருவாக்கி கொள்ளலாம். இப்போ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை என்பதே கிடையாதுங்கிற மாதிரியான ஒரு புரிதல் எல்லா இடத்தையும் நிலவிக்கிட்டு இருக்கு. அது உண்மைனா த உண்மை என்பது ஒரு தனிநபர் தான் எப்படி புரிந்து கொள்கிறாரோ அதுதான் உண்மை. இன்றைய இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பொதுவான உண்மை, எல்லோருக்குமான உண்மை என்பது இல்லாமலே போய்கிட்டு இருக்கு. யார் எவ்வளோ உரத்து பேசுகிறாங்களோ அது உண்மை, யார் நிறைய கூட்டம் சேர்த்துருக்காங்களோ அவங்க சொல்கிறது உண்மை.
எதுவுமே இல்லாட்டியும் நான் இப்படி தான் இருப்பேன்னு ஒருத்தர் முடிவு செஞ்சிடலாம். இதுதான் என்னோட உண்மைன்னு சொன்னால் யார் மறுக்க முடியும்? அப்படியான சூழலை இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கு, truth is dead, long live truth. அதாவது உண்மை இறந்து விட்டது, உண்மை நீடூழி வாழட்டும். இப்போ அந்த மாதிரி நிலைமையில தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து தனி மனிதனோட பொறுப்பு மிகவும் அதிகம். இது கிட்டத்தட்ட நீச்சே சொன்ன கடவுள் இறந்து விட்டார் அந்த வாக்கியத்தை அடிப்படையாக கொண்டது. ஏன்னா கடவுள் இருக்கிற வரைக்கும் கடவுள் நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாரு எப்படி வாழணும்னு, அதன்படி வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். கடவுள் இறந்து விட்டார்னா என்ன பண்ண முடியும்? அதுக்காக வாழ்க்கையை விட்டுட்டு ஓட முடியாது, வாழ்ந்தாகணும். அப்போ எப்படி வாழ்ந்தாங்கன்னு நாம தான் தீர்மானிக்கணும். அப்போ தனி மனிதரின் பொறுப்பு கூடுது. தனி மனிதர் தான் தேர்ந்தெடுக்கணும் தனக்கு என்ன வேணும், எப்படி வாழணுங்கிறத. ஆனால் எத்தனை பேருக்கு அந்த திறமை இருக்குது, அதற்கான திறனும் தகுதியும் இருக்குது, எத்தனை பேர் அதை செய்யறோம்? யாரும் செய்கிறதில்ல. ஏன்னா அதை பற்றி எதுவும் யாருக்கும் எதுவும் சொல்லித்தரப்படுவதில்லை. நாமும் வாழ்க்கையை எதிர்கொள்ள கற்றுக்கொள்வதில்லை, தயார்படுத்தி கொள்வது கிடையாது. அதனால தான் நம்ம வாயை பொளந்துட்டு யாராவது நம்மளுக்கு வழிகாட்டுவாங்களான்னு காத்துக்கிட்டு இருக்கோம். உடனே அதுக்கு கூட்டம் வந்துடுறாங்க, இதோ நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர்கள், நடிகைகள், பிரபலங்கள், இன்ஃப்ளூயன்சஸ்ன்னு ஏகப்பட்ட பேர் வந்துடுறாங்க. யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? அவங்க வாழ்க்கை எந்த லட்சணத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க? ஒருத்தர் நம்மளை விட பணம் நிறைய வச்சிருக்காருங்கிறக்காக அவருக்கு நம்மளுக்கு வாழ் எப்படி வாழுதுன்னு கற்றுக் கொடுக்குற திறமை வந்துருமா? தகுதி கிடைச்சிருமா? ஒரு சொத்து நிறைய இருக்குது, அதிகாரம் நிறைய இருக்குது, அந்தஸ்து இருக்குது, செல்வாக்கு இருக்குங்கிறக்காக இன்னொருவர் நம்ம ஃபாலோ பண்ண முடியுமா? அப்படி நம்ம ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? இப்போ நம்ம வாழ்க்கையை வாழ்கிற விதத்தை பார்த்தாலே நம்ம புரிந்து கொள்ளலாம். இன்று ஒரு நாற்பது ஐம்பது வயது வரைக்கும் அதுக்கு மேலே இருக்கிறவங்க கூட பிரச்சனை கிடையாது. இன்றைய இளைஞர்களை யோசிச்சு பாருங்க. ஒரு இருபது வயது இளைஞன் யாரை தன்னுடைய ஆதர்சமாக கொள்வான்? யார் அவனுக்கு வழிகாட்ட முடியும்? இன்றைய இளைஞர்களுக்கு வந்து அறிவு மிகவும் அதிகம். ஏன்னா அறிவை ஈட்டிக்கொள்வது ரொம்ப எளிதின்று. ஆனால் அந்த அறிவை எப்படி பயன்படுத்துங்கிறதுக்கு அறிவு வேணும், சாரி அனுபவம் வேணும். அனுபவங்கிறது உடனே கிடைச்சிடாது. அறிவை உடனே பெற்ற முடி பெற்ற முடியும். அனுபவங்கிறது நாட்பட நாள்பட தான் கிடைக்கும். அது தவறுகள் செஞ்சு தவறுகள் மூலம் கற்றுக்கொண்டு சரி செய்து மெதுவாக தான் அதை ஈட்டிக்கொள்ள முடியும்.
அதுக்கான பொறுமை இளைஞர்களுக்கு இல்ல. ஏன்னா எதிர்காலம் எப்படி இருக்கும்னே தெரியறதில்ல அவங்களுக்கு. கடந்த காலத்தையும் நம்ப முடியாது மு முற்றிலுமாக. அப்போ ஒரு திரிசங்கு நிலையில இருக்காங்க அவங்க. இப்போ மேலை நாடுகள்ல அதே பிரச்சனை தான் இருக்கு. ஆனா அங்க வந்து ஒரு சமூக அமைப்பு ஒரு திட்டவட்டமான அ வழிமுறைகளை கொண்டது. பள்ளி, கல்லூரி, வேலை, திருமணம், குடும்பம், இதுதான் அங்க இருக்கிற படிநிலை. பள்ளியில படிக்கும்போதே அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை சொல்லிக் குடுக்குறாங்க. கல்லூரியில போகும்போது அவங்க திறமையை கண்டுபிடிச்சு ஒவ்வொருவரும் தனக்கு தேவையான வாழ்க்கையை வாழ்வதற்கான தகுதியை பெ- ஈட்டிக் கொள்றாங்க. இப்போ வேலை, திருமணம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தனி மனிதர் தனக்கு என்ன வேணுமோ அதன்படி அமைத்துக்கொள்ள முடியும் மேலை நாடுகள்ல. அது சிரமமா இருந்ததுன்னா அதற்கு உதவுவதற்கு வழிகாட்டிகள் இருக்காங்க. உளவியல் வல்லுனர்கள், நிபுணர்கள், கவுன்சிலர்ஸ் போன்றவங்க இருக்காங்க. நம்ம நாட்டுல அப்படி என்ன இருக்கு? இன்னும் நம்ம சாதிய பிடிச்சுக்கிட்டு இருக்கோம். பள்ளியிலே சாதி இருக்கு, வேலை செய்யற இடத்துலயும் சாதி இருக்கு, சமூகத்திலயும் சாதி இருக்கு. அப்போ எப்படி ஒருவர் தான் விரும்பிய வாழ்க்கையை வாழ முடியும்? எதன் அடிப்படையில வாழ முடியும்? இதெல்லாம் நாம தான் யோசிக்கணும். நம்ம வாழ்க்கை முக்கியம்னா நாம இதை பத்திலாம் யோசிக்கணும். அதை விட்டுட்டு நாம நடிகர்கள் பின்னாடியும் அரசியல்வாதிகளும் பின்னாடியும் ஓடிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நாம நம்ம வாழ்க்கையை வாழ மாட்டோம். நம்ம வாழ்க்கையை வீணடிச்சு வேற யாரையாவது வாழ வச்சுக்கிட்டு இருப்போம். அதையே தான் கடந்த காலத்துல செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அது வந்து நம்ம சனாதன தர்மம் செய்யும் அநீதி, அட்டூழியம்னு சொல்றோம். ஏன்னா அப்ப வந்து நம்ம வாழ்க்கையை நாம தேர்ந்தெடுக்க முடியல. மத்தவங்க சொன்னாங்க நீ எப்படி நாம எப்படி வாழணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால அது அடக்குமுறையா தோணுச்சு. இன்னைக்கு அதையே வந்து நாம செஞ்சுக்கிறோம். அது செக்கு மாடு வந்து இன்னொருவர் செக்கு மா மா- செக்குல பிணைச்சா அது அடிமைத்தனம். நாமளே நமக்கு பிடிச்ச செக்குல போய் மா நம்ம தலை கொடுத்துக்கிட்டோம்னா அது சுதந்திரம். அப்படிதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நமக்கு தேவையான கைவிலங்கை நாமே தேர்ந்தெடுக்கிறது வந்து சுதந்திரம் கிடையாது. உண்மையான சுதந்திரம் வந்து எந்த கைவிலங்கும் இல்லாம வாழ்வது, வாழ கற்றுக்கொள்வது. அதை வேற யாரும் கத்துக் கொடுக்க மாட்டாங்க. நாம தான் கத்துக்கணும். நம்ம வாழ்க்கை முக்கியம்னு நம்மளுக்கு நினைச்சோம்னா நாம தான் அதை கத்துக்கணும்.
அது எப்படிங்கிறது வாழ்வதன் மூலமாக தான் தெரியும். நாம் வாழ்க்கையை எப்படி வாழ்கிறோம் அப்படின்னு கவனிச்சா நம்ம சரியாக வாழ்கிறோமா தவறாக வாழ்கிறோமான்னு நம்மளுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அதன் அடிப்படையில் நமக்கு நாம் யார், நமக்கு என்ன வேணும்னு நம்மளால் கண்டுகொள்ள முடியும். அதெல்லாம் எதுவுமே செய்யாமல் கண்ணை மூடிட்டு வாழ்ந்தோம் அப்படின்னா நாம் பெற்ற கல்வினாலையும் நமக்கு கிடைக்கிற வசதி வாய்ப்புகள்னாலையும் எந்த பயனும் இல்லை. இதையா கூட்டமாக யாரும் செய்ய முடியாது. இதெல்லாம் தனி மனிதர்கள் தான் தாங்களால் யோசிக்கணும். ஒரு மனிதர் யோசிச்சா அவனை சுற்றி இருக்கிற வேறு சிலரும் யோசிப்பாங்க. மாற்றம் என்பது அப்படி தான் நடக்கும். மாற்றம் என்பது தனி மனிதரிடமிருந்து தொடங்கணும். சமூகத்தில் மாற்றம் நிகழாது. நிகழும்னு காத்துக்கிட்டு இருந்தால் இலவு காத்த கிளி மாதிரி காத்துக்கிட்டே இருக்கலாம். அதைத்தான் இவ்வளோ நாளாக செஞ்சுக்கிட்டு இருந்தோம், இனிமேலும் அதை தான் செய்வோம் அப்படின்னா நம்ம என்ன வாழ்க்கை வாழ்கிறோன்னு கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.